வணக்கம். இன்றைக்கி நட்சத்திர வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். மூல நட்சத்திரம் வந்து பார்த்தோன்னா வாயு மைந்தனான ஸ்ரீ ஆஞ்சநேயரோட நட்சத்திரம். இதில் பிறந்தவர்கள் வந்து ஒழுக்க சீலராக இருப்பாங்க. கண்டிப்பாக இல்லறத்திலும் சரி ஆன்மீகத்திலையும் சரி தங்களது கடமைகளை சரிவர நிறைவேற்றுவார்கள். இவர்களது நற்குணங்களால் பெயரும் புகழும் அடைவாங்க. தீவிர கடவுள் பக்தி நம்பிக்கை வந்து இருக்கும் உங்களுக்கு. எந்த சூழ்நிலையிலையும் எதிர்கொண்டு அடைய வேண்டிய இலக்கை அடைந்து விடுவாங்க. சிறு வயசுலேயே நல்ல உடல்வாகும் பேச்சாற்றலும் உள்ளவர்களாக இருப்பாங்க. வரவுக்கு மேல் செலவு செய்வாங்க. இதனால் பல பொருளாதார சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். உத்தியோகத்தில் மிக நேர்மையாக நடந்து கொண்டு வெற்றி பெறுவார்கள். செய் நன்றி மறவாதவர்கள். இதனால் நண்பர்கள் வட்டம் சற்று பெரிதாக இருக்கும். வேலை தொழில் இரண்டிலும் வெற்றி பெறுவார்கள். எந்த ஒரு காரியத்தையும் ஒரு சாமர்த்தியமாக கையாண்டு வெற்றி பெறுவார்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவும் மனப்பான்மை, யாராக இருந்தாலும் சரி உதவுற மனப்பான்மை அவங்களுக்கு இருக்கும். அடுத்து சுயமரியாதை குணம் கொண்டவர்கள். எப்போதும் அமைதியை விரும்புவாங்க. நீதியின் மீதும் தர்மத்தின் மீதும் வந்து சிலருக்கு அதிக நம்பிக்கை கொண்டவர்கள். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கூட கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அடுத்து கல்வி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கல்வியில் வந்து சிறந்து விளங்குவார்கள். தத்துவவியல் அதிக ஆர்வம் வந்து கொண்டவர்களாக இருப்பாங்க. சகல விஷயங்களிலும் ஞானம் இருக்கும். எழுத்துக்கலை மற்றும் பொதுத்துறையில் வெற்றி பெறுவார்கள். சிறந்த பேச்சாற்றலை பெற்றிருப்பார்கள். அடுத்து தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பணிபுரியும் நிறுவனங்களுக்கு விசுவாசத்துடனும் சுறுசுறுப்புடனும் பணிபுரிவார்கள். மிகப்பெரிய பதவிகளை வகிப்பார்கள். மருத்துவம், சட்டம், ஆர்கிடெக்சர், கட்டடம் கட்டுதல், ஏரோநாட்டிக்ஸ் போன்ற துறையில் சிறந்து விளங்குவாங்க. சிலர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றாலும் சொந்த தொழில் தொடங்குவார்கள். ஏற்றுமதி இறக்குமதி, chemical shopping, clearance, real estate, கல்குவாரி, மருத்துவ கம்பெனி போன்ற துறையில ஜொலிப்பார்கள். அடுத்து குடும்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பெரியோர்களிடமும் பெற்றோர்களிடமும் மரியாதையும் பாசமும் வைத்திருப்பார்கள். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இவர்களது குணங்களும் வாழ்க்கை துணைவரின் துணையின் குணங்களும் ஒன்றுக்கொன்று ஆதரவாக தான் இருக்கும். பிள்ளைகளை திட்டமிட்டு படிக்க வைத்து வளர்ப்பார்கள். பலர் வயதான காலத்தில் மன வாழ்க்கையை துறந்து துறவரத்தில் நாட்டம் கொள்வார்கள். அடுத்து ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இவர்களுக்கு சிறு வயதில் கேது திசை வருவதால் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வரலாம். பைல்ஸ், கல்லீரல் பாதிப்பு, நுரையீரல் பாதிப்பு, இடுப்பு வலி, அஜீரண கோளாறு போன்றவை ஏற்பட்டு மருத்துவ செலவினை உண்டாக்கலாம். அடுத்து மூல நட்சத்திரத்தினோட குணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நட்சத்திர வரிசையில் இது பதினேழாவது நட்சத்திரமாக வருது அமைகிறது மூல நட்சத்திரம். இதனோட அதிபதி வந்து கேது கேது பகவான். தனுசு ராசிக்குரிய நட்சத்திரம் மூலம், அனுமானுக்குரிய நட்சத்திரம் இது. வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெற்றோரையும் பெரியவர்களையும் மதித்து நடக்கும் குணம் படைத்தவர்கள். கொள்கை பிடிப்பு உள்ளவர்களாக இருப்பாங்க. நீதி நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. பொதுவான குணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள்ல அதிக ஆர்வம் காட்டுவாங்க. சிறந்த கல்வி அறிவும் பேச்சாற்றலையும் பெற்றிருப்பாங்க. கலைத்துறையில் பிரகாசிக்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். அனைத்து வசதிகளையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். வேலை செய்யும் இடத்தில் நிர்வாகத்துக்கு மிகுந்த விசுவாசத்தோடு இருப்பாங்க. மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை பெறுவார்கள். குடும்பத்தினர் மீது பாசத்தோடு இருப்பாங்க. உழைப்பதற்கு சளைக்க மாட்டாங்க. எந்த பிரச்சனையானாலும் சாதுரியமாக எதிர்கொண்டு வெற்றி பெறுவார்கள். சித்தர் பீடங்களுக்கு சென்று தியானிப்பதில் ஆர்வம் கொண்டவர்கள். தர்ம சிந்தனை கொண்டவர்களாக இருப்பாங்க. பிள்ளைகளின் கல்வி விஷயத்திலும் எதிர்கால வாழ்விலும் கவனம் செலுத்துவாங்க.
செலுத்துபவர்கள் இவர்கள் தான். அடுத்து மூலம் முதல் பாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா செவ்வாய். இதனோட அதிபதி வந்து எத்தனை துன்பங்கள் வந்தாலும் துவண்டு விடாமல் துணிந்து எதிர்த்து நின்று சமா சமாளிப்பார்கள். மற்றவர்கள் விஷயத்தில் வந்து தேவையில்லாமல் தலையிட மாட்டாங்க. துரோகிகளை மன்னிக்க மாட்டாங்க. மனைவியிடமும் பிள்ளைகளிடமும் அதிக பாசம் வச்சிருப்பாங்க. திட்டமிட்டு செலவு செய்வார்கள். எடுத்த காரியத்தை எப்படியும் நிறைவேற்றி விடுவார்கள். இரண்டாம் பாதம் மூலம் இரண்டாம் பாதம் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் பாதத்தை வந்து சுக்கிரன் ஆட்சி செய்கிறார். குடும்ப பெற்றுள்ளவர்கள், வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் பெற்றவர்கள், உண்மைக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் அளிப்பார்கள். எதிரியை கூட மன்னிக்கும் குணம் பெற்றவர்கள், பல மொழிகள் கற்பதில் ஆர்வம் உள்ளவர்கள், இரக்க குணம் உள்ளவர்கள், கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. சுயமாக உழைத்து முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள், கொடுத்த வார்த்தையை வந்து காப்பாற்று காப்பாற்றுவாங்க. அடுத்து மூல மூன்றாம் பாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா புதனுடைய பாதத்தை ஆட்சி செய்கிறார். அறிவாளிகளாகவும் திறமைசாலிகளாகவும் இருப்பாங்க. பல தொழில் மூலம் செல்வம் ஈட்டுவார்கள். போராட்ட குணம் கொண்டவர்கள், புதுமை விரும்பிகள், மன தத்துவம் அறிந்தவர்களாக இருப்பாங்க. மற்றவர்களை புரிந்து கொண்டு சாமர்த்தியமாக நடந்து கொள்வார்கள். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். சுதந்திர விரும்பிகள். அடுத்து மூலம் நான்காம் பாதம் பார்க்கும்போது இதனோட அதிபதி வந்து சந்திரன். இதில் பிறந்தவர்களுக்கு தலைமை பண்பு அதிகம் இருக்கும். எல்லோரையும் நேசிப்பார்கள். வாதங்கள் செய்வதில் வல்லவர்களாக இருப்பாங்க. எப்போதும் சிரித்த முகத்தோடு காணப்படுவாங்க. பல்துறை அறிவை பெற்றிருப்பார்கள். யாரையும் சுலபத்தில் நாம் நம்ப மாட்டாங்க. தாயிடம் அதிக பாசம் வச்சிருப்பாங்க. செல்வம் சேர்ப்பதில் துடிப்பாக இருப்பாங்க. எதையும் திட்டமிட்டு செயல்படுவாங்க. அடுத்து மூல நட்சத்திரத்துக்கான கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் மப்பேட்டில் அருள்மிகு சிங்கீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. தாயார் வந்து புஷ்ப குஜாம்பாள். மூலம் நட்சத்திரக்காரங்க தங்களது தோஷங்கள் அகல இத்தல இறைவனை வழிபடுகின்றனர். இசைத்துறையில் சாதிக்க விரும்புபவர்கள் இங்கே வந்து வழிபட்டால் பெரும் புகழ் கிடைக்கும். துர்க்கையம்மன் திருவடிகளில் மகிஷன் உருவம் உள்ளதால் செவ்வாய் வெள்ளி தோறும் ராகு காலங்களில் நாற்பத்தி ரெண்டு வாரம் எலுமிச்சை பழத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.